அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு வார்த்தைக்கு கூட எதிராக செயல்பட முடியாது. என்னை இங்கே கொலை செய்தாலும் பரவாயில்லை என தெரிவித்ததாக முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்தார். சிரேஷ்ட பேராசிரியர் சுனந்த மத்தும பண்டார எழுதிய அரகலய பழைய நூல் வெளியீட்டு நிகழ்வில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்தார். அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு வார்த்தைக்கு கூட எதிராக செயல்பட முடியாது. என்னை இங்கே கொலை செய்தாலும் பரவாயில்லை. அரகலய போராட்டத்தின் போது எனது வீட்டை 1,00,000 பேர் சூழ்ந்து கொண்டனர். அரகலய போராட்டத்தில் ஈடுபட்ட குழுவுடன் இணைந்து அரசியலமைக்குமாறு கூறினர். நான் முடியாது என்றேன். சட்டத்திற்கு முரணாக எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் என்னை இங்கே கொலை செய்தாலும் பரவாயில்லை. அதற்கு நான் தயாராகவே இருந்தேன். அரகலய போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது ஏதோ ஒன்று, பின்னர் இடையில் வேறு எங்கோ போனது. கடைசியில் சிங்கள மேலாதிக்கம் முடிந்து விட்டது என கூறி நாடாளுமன்றத்திற்கு தீ வைப்பது மற்றும் சபாநாயகரை கொலை செய்யவும் வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர் 225 பேரவையும் கொல்ல வேண்டும் என்றனர். இந்த நோக்கம் ஆரம்பத்தில் வந்திருந்தால் போராட்டம் வெற்றி அளித்திருக்காது என்று தெரிவித்தார்.